Welcome to Alpha Coaching Centre. எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டிஆர்பியோட ஆனுவல் பிளானர் 2025க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயர் அவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 எக்ஸாம் பிளான் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 7535 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் ஃபில் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வேக்கன்சி எல்லாமே இந்த இயர் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன எக்ஸாம் வரப்போகுதுன்னு பார்த்திங்க அப்படின்னா எஸ்இடி. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன், அதுக்கான எக்ஸாம் வந்து மார்ச் மாதம் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கான எக்ஸாம் வந்து ஏப்ரல். எத்தனை வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 232 வேக்கன்சியானது அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மந்தில் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் assistant professor law, assistant professor law, assistant professor free law, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணிட்டாங்க. இதுக்கான எக்ஸாம் வந்து மே மாதம் வந்து வரப்போகுது. சரிங்களா? இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மே மந்த் வரப்போகுது. So next arts and science காலேஜுக்கான assistant professor exam. ஓகேங்களா? இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு. ஓகேங்களா? So tentative month of notification வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்துருச்சு. So total number of vacancy வந்து பார்த்திங்கன்னா 4000 வேக்கன்சி. இதுக்கான எக்ஸாம் வந்து ஜூலை மந்தில் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ மெயினாக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா CMRF, chief minister research of fellowship வந்து இது வந்து செப்டம்பர் மந்த் வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் வரப்போகுது. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பிஜி அசிஸ்டன்ட். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து நவம்பர் மந்த் வரப்போகுது. அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட்டில். இப்போ வந்து கரெக்டான டைமு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த பிஜி அசிஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். 1915 வேகன்சியானது அப்டேட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட்ஸ் அண்டு பிஆர்டி. ஓகேங்களா? ஸோ 2023 எக்ஸாம் வந்துச்சு, அந்த போஸ்டிங் இன்னும் போடல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயர் 2025 வந்து பார்த்திங்க அப்படின்னா 1205 வேக்கன்சியானது வரப்போகுது. எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் மந்தில், அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்லேருந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இதுவும் சூப்பரான எக்ஸாமு. அதுக்கப்புறம் BEO block educational officer exam November month. ஓகேங்களா? ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மந்தில் வரப்போகுது. நம்பர் ஆஃப் வேகன்சி 51. ஸோ அந்த வேகன்சியானது முன்ன பின்ன மாறலாம். ஸோ எக்ஸாம் வந்து மார்ச் 2026, அடுத்த வருஷம் இதே மாதம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறம் associate professor, assistant professor of university college of Tamil Nadu as request by university on needed base. ஓகேங்களா? சப்போஸ் இதுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனு எக்ஸாம் டேட்லாம் பின்னாடி வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஓகேங்களா? ஸோ டிஆர்பி ஆனது அதுக்கான ஆனுவல் பிளானர் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ PGTRB exam, PT assistant, BO exam படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைம் டேபிளை மைண்டில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் எதிர்பார்க்கலாம், சார் இதில் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லை, ஸோ இந்த எக்ஸாம் வருமா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மேபி வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? டெட்டுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்டேட் பண்ணலாம். ஸோ இப்போ பிஜி, யூஜிடிஆர்பி இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஸோ இது ரெண்டுக்கும் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கை கொடுக்கும். பிஜி இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பி இருந்தாலும் சரி, பியூஓ எக்ஸாம் இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ 3 எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மெயினாக பிஜி பாருங்கள் நவம்பர் மாதம், பிடி பாருங்கள் டிசம்பர் மாதம். ஓகேங்களா? ஸோ நவம்பர் டிசம்பர், அதுக்கப்புறம் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸும் அதுக்கப்புறம் கேப் இருக்குது 2026. ஓகேங்களா? ஸோ 1915 போஸ்டிங் இருக்குது. ஸோ அந்த போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பிடியும் பார்த்தீங்கன்னா 1205 போஸ்டிங் இருக்குது, அதுலேருந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ எக்ஸாம் படிக்கிறீங்க, நல்லா ப்ரீ பிளானாக படிங்க, நல்ல டைம் இருக்குது. ஓகேங்களா? So April, May, June, July, August, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் 5 மந்த் இருக்குது. அதுக்கப்புறம் October, November, December, August, October, November. ஓகேங்களா? ஸோ அந்த ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு ஆகஸ்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 டேஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கிறதை விட அதுக்கும் முன்னாடி படிக்க ஆரம்பித்தா தான் எக்ஸாம் உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரியாக புரிஞ்சிச்சுங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் 90 டேஸ் இருக்குது. அந்த டைம் நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ண மட்டும் தான் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ முன்னாடியே ப்ரீ பிளானாக நீங்கள் படிச்சுக்காங்க. எக்ஸாம் வந்து உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். யூஜி இருந்தாலும் சரி, பிஜி இருந்தாலும் சரி, பியூஓ இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ இல்லை சார் நான் செட் எக்ஸாம் படிக்கிறப்பனாலும் சரி, இந்த எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி பிளான் வந்து 9 எக்ஸாம் இருக்குது. இது போக அடிஷ்னலாக எக்ஸாம் வந்து அப்டேட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி அடிஷ்னலாக எக்ஸாம் வந்தாலும் சரி, அதை வந்து கீழே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ பிஜி வந்து ஆகஸ்ட் நோட்டிஃபிகேஷன், நவம்பரில் எக்ஸாமு, பிடி வந்து செப்டம்பர் நோட்டிஃபிகேஷன், டிசம்பரில் exam, BO exam November notification, மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் 2026. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 1905 பிஜிக்கு, 1205 வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸாமு. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு பார்த்தீங்கன்னா 4000 போஸ்டிங் பக்கம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஏதோ டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? Thank you.